அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு ஜியாரத்து பயணம். நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா புதுக்கோட்டை மாவட்டம் ஒடுக்கப்பட்டி தர்கா ஜியாரத்துக்கு தான் இப்போ போகிறோம். இந்த தர்காவில் அதிசயம் இருந்த தர்கா இருக்குது என்று சொல்கிறதாக.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னும் சற்று நேரத்தில் ஒடுக்கப்பட்டி தர்கா வந்து அடையும். நான் போகிற பாதை பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான பாதையாக இருக்குது. சற்று நேரத்தில் அந்த தர்கா வந்து அடையும்.
அதிசயம் நடக்கிறது என்று சொல்லப்படுகிறது. வார வாரம் வியாழக்கிழமை இரவு பன்னெண்டு மணிக்கு அவங்களுடைய இருதயம் துடிக்குது என்று சொல்லப்படுகிறது. இந்த தர்காவில் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அதிக கூட்ட மக்கள் இங்கே வருவாங்க. நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு மேலே அவங்களுடைய மஜார் ஷரீஃபில் இந்த இருதயம் துடிக்குது என்று சொல்லப்படுகிறது. இந்த பூ மேலே வந்து இருதயம் துடிக்கிற மாதிரி அந்த கபரில் தெரியும். பி ஃபாத்திமார்கள் சுற்றியும் பார்த்தீங்கன்னா வந்து மணலாக தான் இருக்குது. நடுவில் தர்கா ஏர்வாடி தர்கா மாதிரி தான் இந்த தர்கா அமைந்து உள்ளது. நல்ல விசேஷமான தர்கா என்று சொல்லப்படுகிறது. நம்ம என்ன வேண்டிக்கிட்டு போகிறோமோ அந்த காரியம் நிறைவேறுது என்று சொல்லப்படுறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், கடன் தொல்லைக்கு கடன் பிரச்சனை, வீடு கட்ட முடியாதவங்களுக்கு வீடு கட்டி, இதே மாதிரி வந்து இந்த தர்கா சொல்லப்படுகிறது. அவுலியாமார்கள் என்றாலே ஒவ்வொரு அவுலியாமார்களுக்கும் ஒவ்வொரு கிராமத்தில் உள்ளன. ஆனால் இந்த தர்காவில் ஒரு அதிசயம், வார வாரம் அதிசயம் நடக்குது என்று சொல்லப்படுகிறது. இந்த மஜார் ஷரீஃபில் தான் இவங்களுடைய இருதயம் தான் துடிக்கிற மாதிரி என்று சொல்லப்படுகிறது. வியாழக்கிழமை நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு மேலே. ஹக்கீம் இப்ராஹிம் ரலியுல்லா வலியுல்லா என்று சொல்லப்படுகிறது. இவங்க டாக்டர் என்று சொல்லப்படுகிறது. போகும் வழி எல்லாம் ஃபுல்லாக சுற்றியும் கிராமமாக தான் இருக்குது. கிராமத்தில் இந்த அவுலியாமார்கள் அடங்கியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா அருமையான மரங்கள் இருக்குது. அந்த மரத்துக்கு கீழே தான் அவங்களுடைய மஜார் ஷரீஃப் இருக்குது. அவங்களுடைய மஜார் ஷரீஃப் கீழே இருக்குது. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துருக்கீங்க. அப்புறம் வந்து மக்கள் வந்து தாளில் எழுதி இந்த மரத்தில் கட்டி விட்றாங்க. அது எதுக்குன்னு தெரில. ஆனால் அவங்க நான் வேண்டுதலை சொல்லிட்டு அந்த மரத்தில் கட்டி விட்றாங்க. அது நிறைவேறும் என்று சொல்லப்படுகிறது. அதை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அதிக மக்கள் வந்து இங்கே வராங்கன்னு சொல்கிறாங்க. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லா மக்களும் இங்கே வந்து போகிறாங்கன்னு சொல்லப்படுகிறது. அவங்கவுங்க வந்து அவங்களுடைய வேண்டுதலை சொல்லிட்டு போகிறாங்க. அதே மாதிரி அந்த வேண்டுதலை நிறைவே நிறைவே நிறைவேற்றுன்னு சொல்லப்படுகிறது. கொடியை ஏற்றுவாங்க.
அதிசயம் நிறைந்த தர்கா என்று சொல்லப்படுகிறது. ஆனால் நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் நைட்டில் நேரத்தில் வந்து கூட்டம் வர வந்து சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கே தங்க வசதியெலாம் வந்து உள்ளது. பெண்களுக்கு பாதுகாப்பான முறையில் தங்க வசதி எல்லாம் உண்டு. வந்துட்டு போகிறவங்க தங்கிட்டு போவாங்க. பஸ் வசதியும் இருக்குது. போக்குவரத்து பஸ் வசதியும் இங்கே சொல்ல செய்யப்பட்டிருக்குது. புறாக்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த இடத்துல இந்த தர்காவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது அவுலிமார் அவுலியாமார்கள் அடங்கியிருக்காங்க. இந்த அவுலியா பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு இருபது அடி உயரமெல்லாம் அவுலியா என்று சொல்லப்படுகிறது. இந்த அடி இருபது அடி உயரமுள்ள அவுலியா என்று நாங்கள் பார்த்தோம். அந்த அவுலியா தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்க. சுமார் ஒம்பது அவுலியாமார்கள் இங்கே அடங்கியிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கிராமத்தில் உள்ளது. ஒவ்வொரு மக்களும் வந்து ஒவ்வொருத்தவங்கள்ட்ட நியத்தி பண்ணிட்டு அவங்களுடைய காரி கோரிக்கையை சொல்லிட்டு போகிறாங்க. Auliya Tv நேயர்களே, இன்னொரு தர்காவில் இன்னொரு வரலாறு மற்றும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் அதிக லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.